Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மகா வந்து சாப்பிடாம இருக்காங்க. அப்போ நம்ம மகா கிட்ட வந்து தாத்தா வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ இப்படி இருக்கிறது எனக்கு என்ன காரணம்னு புரிஞ்சிடுச்சுமா. நீ எந்த தப்பும் பண்ணாத போது தண்டனையை நீ எதுக்காக அனுபவிக்கிற? நீ வந்து எந்த தப்பும் பண்ணலன்றாங்க. இல்லை தாத்தா, உண்மையை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த குடும்பத்துக்கிட்ட உண்மையை மறைச்சது என்னுடைய தப்பு தான். நான் வந்து உண்மையை மறைச்சிருக்க கூடாது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குடும்பம் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை வந்து நான் உடைச்சிட்டேன், சுக்குநூறாக உடைச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுமா, நீ எந்த தப்பும் பண்ணலை. ஐஸ்வர்யா பண்ண தப்புக்கு நீ தண்டனை அனுபவிக்கிறது எந்த வகையில் நியாயம்? அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ எது நினச்சி வரி பண்ணிக்காதடான்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இல்லை தாத்தா, இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வேண்டுதல் செய்ய போகிறேன், உங்களுக்கு பூரணமாக குணமாகிற வரைக்கும் நான் வேண்டுதலாக இருக்க போகிறேன்றாங்க. எனக்காக நீங்கள் யாரும் இப்படி கஷ்டப்படுறத நான் விரும்ப மாட்டேன், அது உனக்கே தெரியும்ல, மறுபடியும் எதுக்காக இந்த வேலையை செய்கிற, விடுடா பார்த்துக்கலான்றாங்க. அது எப்படி விட்டுற முடியும் தாத்தா? எனக்காக நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, உங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேன்னா, உங்களுக்காக என் உயிரை போனாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு மகா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.